வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
இயேசுவே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
மே ஆமென், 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 ஆமென். கரம் தட்டி எல்லோரும் அஸ்வின் இயேசுவின் ரத்தம் ஜெயமாய் மாறட்டும். பரிசுத்த ரத்தம், உன் பாவங்களை போக்குகிற ரத்தம் அது. உன்னை மீட்புக்கு அழைத்து செல்கிற ரத்தம் அது.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம், இயேசுவின் பரிசுத்த ரத்தம் இதோ தன் பிள்ளைகளின் மீது ஆண்டவர் ஊற்றுகிறார். அவருடைய ரத்தத்தை ஒவ்வொரு நாளும் அவர் நற்கருணை பலியிலே ஊற்றுகிறவர். இப்பொழுது இந்த பரிசுத்த அடையாளத்தின் வழியாக உன்னை நிரப்பி ஆசீர்வதிப்பார்.
இயேசுவின் ரத்தத்திலே வல்லமை உண்டு, இயேசுவின் ரத்தத்திலே நன்மைகள் உண்டு, இயேசுவின் ரத்தத்திலே வல்லமை உண்டு, இயேசுவின் ரத்தத்திலே நன்மைகள் உண்டு. இயேசுவின் ரத்தத்தை பெற்றுக் கொண்டால் நீயும் வல்லமையை பெற்றிடுவாய். இயேசுவின் ரத்தத்தை பெற்றுக் கொண்டால் நீயும் வல்லமையை பெற்றிடுவாய். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், வல்லமை, வல்லமை எங்கள் மத்தியிலே கடந்து வரட்டும் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்காய் பாடுகள் பட்டது உண்மை, இரத்தத்தை சிந்தியது உண்மை, உம்முடைய தலையிலே இதோ அவர்கள் முள்முடி சூட்டியது உண்மை, உம்முடைய கால்கள் ஆணிகளால் அறையப்பட்டது உண்மை, உம்முடைய விழாவில் இருந்து பாய்ந்தோடிய ரத்தம் உண்மை. அந்த உண்மை இப்பொழுது என் பிள்ளைகள் மத்தியிலே கடந்து வரும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே.
இயேசுவின் ரத்தத்திலே அன்பு உண்டு, இயேசுவின் ரத்தத்திலே ஆறுதல் உண்டு, இயேசுவின் ரத்தத்திலே அன்பு உண்டு, இயேசுவின் ரத்தத்திலே ஆறுதல் உண்டு. இயேசுவின் ரத்தத்தை பெற்றுக் கொண்டால் நீயும் ஆறுதலை பெற்றிடுவாய்.
ஆமென்.
இயேசுவின் ரத்தத்தை பெற்றுக் கொண்டால் நீயும் ஆறுதலை பெற்றிடுவாய். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயமே.
ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், கண்களை மூடி ஆண்டவரை கூப்பிடு.
ரத்தம் ஜெயமே.
ஆண்டவரே, இயேசுவின் ரத்தம் ஜெயமாய் மாறட்டும். பரிசுத்த ரத்தம் உன் மீது ஊற்றப்படுகிற நேரம் இது. கண்களை மூடி ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, அபிஷேகத்தின் வல்லமை உன்னை நிரப்பும்படியாய் துதி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அக்கினி அபிஷேகம், ஆறுதலின் அபிஷேகம், வல்லமையின் அபிஷேகம், இரக்கத்தின் அபிஷேகம், இதோ ஈடு இணையில்லாத அபிஷேகம் இப்பொழுது உன்னை கடந்து வருகிறது. உன் மீது ஊற்றப்படுகிற வல்லமை இது, உன்னை விடுவிக்கிற வல்லமை இது, சுகப்படுத்துகிற வல்லமை இது, தெய்வீக வல்லமை இது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவின் வல்லமை, இரக்கத்தின் வல்லமையை பெற்றுக்கொள். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஹரபல ஷரப ஹலபலா ஹரபல ஷரபலப ஷரபன. ஆண்டவரே, வல்லமையின் தெய்வமே, இதோ இந்த இடத்திலே அமைதியை ஏற்படுத்துகிற வல்லமையாய் இறங்கி வருவீராக. இரக்கத்தின் ஆவியாய் இறங்கி வருவீராக. இதோ அற்புதத்தின் ஆவியாய் இறங்கி வருவீராக. குழந்தைகளின் மீது இறங்கி வருவீராக. பாவ கட்டுகளை உடைக்க இறங்கி வருவீராக. இச்சைகளுடைய வேதனையை தீர்க்க இறங்கி வருவீராக. சாப கட்டுகளை உடைக்க இறங்கி வருவீராக. தீமையின் அந்தகார இருளை உடைக்க இறங்கி வருவீராக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
இயேசுவே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
அப்பா ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா பிரிந்து கிடக்கிற குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
உமது இரக்கம் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே.
ஊற்றப்படுவதாக.
அப்பா உமது இரத்தம் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே.
ஊற்றப்படுவதாக.
எங்கள் பிள்ளைகள் மீது ஊற்றப்படட்டும் ஆண்டவரே.
ஊற்றப்படுவதாக.
கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் மீது ஊற்றப்படட்டும் ஆண்டவரே.
ஊற்றப்படுவதாக. இரக்கத்தின் ஆவி ஊற்றப்படுவதாக. இதோ இந்த இடத்திலே திருமண தடையினாலே நிற்கிற இரண்டு குடும்பங்களின் மீது வல்லமையின் ஆவி ஊற்றப்படுகிறது.
ஆமென்.
உனக்கு புதிய வழிகளை ஆண்டவர் திறந்து விடுகிறார்.
ஆமென்.
இதோ இந்த இடத்திலே இச்சைக்குரிய பாவத்தோடு நிற்கிற இருபத்தி ஒன்பது பேருக்கு ஆண்டவர் புதிய ஆற்றலையும் வலிமையும் கொடுக்கிறார்.
ஆமென்.
தீமையை விட்டு விலகிற வல்லமையின் ஆவி உனக்குள் பொழியப்படுகிறது.
ஆமென்.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya. ஒப்பு கொடுக்கிறப்பா, ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்வே ஆமென்.
அப்பா என் பிள்ளைகளை நீர் தொடும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா இறை நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே.
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா கண்ணீரோடு ஜெபிக்கிற என் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே.
ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே.
அப்பா என் பிள்ளைகள் மீது ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. அப்பா உமது ரத்தத்தை ஒரு விசை ஊற்றுங்க ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்,
என் பிள்ளைகள் தூய்மை அடையட்டும் ஆண்டவரே. அப்பா பாவத்திலே அடிமைப்பட்டிருக்கிற என் பிள்ளைகள் தூய்மையாகட்டும் ஆண்டவரே.
ஆமென்,
சாத்தானுக்கு அடிமைப்பட்டிருக்கிற பிள்ளைகள் விடுதலையை காண செய்யும் ஆண்டவரே.
ஆமென். ஹரபல ஷரம் ஆண்டவரே, ஹரபல ஷரபல ஆண்டவரே.
இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய் மாறட்டும் ஆண்டவரே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya.
இதோ இந்த இடத்திலே கணவனை விட்டு பிரிந்து கிடக்கிற ஒரு மகளை ஆண்டவர் புதிய கிருபையாலே ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென்.
இதோ இந்த இடத்திலே கடன் தொல்லை பிரச்சனைகள், இதோ வாழ்வுக்கான ஆதாரம் இல்லையே என்று ஏங்கி நிற்கிற மூன்று குடும்பத்திற்கு ஆண்டவர் புதிய ஆசீர்வாதத்தை பொழிந்து அவர்களை பலப்படுத்துகிறார்.
ஆமென்.
ஹalleluya, ஹalleluya. சாவுக்கு ஏதுவான ஆவியை கொண்டிருக்கிற, சாவுக்கு ஏதுவான ஆவியை கொண்டிருக்கிற இருவரின் மீது வாழ்வின் ஆவி ஊற்றப்படுகிறது.
ஹalleluya, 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 ஹalleluya.
இதோ உன்னிடமிருந்து சாவின் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கு நீக்கப்படுகிறது. உறக்கமில்லாதபடி தவிக்கிற இதோ என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஆழ்ந்த உறக்கத்தை வரச் செய்கிறார்.
ஆமென்.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya. சாபங்களால் கட்டப்பட்டிருக்கிற ஒன்பது குடும்பங்களுக்கு ஆண்டவர் இந்த நாளிலே சாபத்திலிருந்து விடுதலையை கொடுக்கிறார்.
ஆமென்,
உங்களிடம் இருக்கிற சாபங்கள் மறைந்து போகிறது.
ஆமென், ஆமென்.
சாபங்களை ஆசீர்வாதமாய் ஆண்டவர் மாற்றுகிறார்.
மாற்றுகிறார்.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பிசாசின் கட்டுகளுக்குள்ளே கிடந்த இரண்டு மூன்று குடும்பத்தினரை ஆண்டவர் இப்பொழுது விடுதலை செய்கிறார்.
Thank you, Lord. Amen.
தீமையின் அந்தகார இருள் சூழ்ந்திருந்த, இதோ அந்தகார இருள் இதோ உலவிக் கொண்டிருந்த அந்த வீடுகளில் இருந்து தீயவனுடைய சக்திகள் வெளியேறுவதை பார்க்கிறேன்.
Amen.
பரிசுத்த வல்லமை உன்னை விடுவிக்கிறது.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah, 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 hallelujah. போராட்டத்தோடு நின்று கொண்டிருக்கிற மூன்று பேரை ஆண்டவர் சொல்லுகிறார், உன் போராட்டத்தின் காலம் இன்றோடு முடிவடைகிறது.
ஆமென், ஆமென்.
உன் கண்ணீரின் காட்கள் இன்றோடு நிறைவடைகிறது. இதோ இந்த மலையின் மீது நீ உன்னை மூடி இருக்க முக்காட்டை நான் அவிழ்க்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
இயேசுவே,
Thank you Lord, thank you, thank you, நன்றி.
amen. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
இதோ இந்த இடத்திற்கு வந்திருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை ஆவியானவர் அவருடைய ஆறுதல் என்கிற அபிஷேகத்தினாலே பலப்படுத்துகிறார்.
ஆமென், ஆமென்,
ஒப்பு கொடுத்து ஜெபி. இதோ இந்த இடத்துல இன்னும் ஜெபம் கேட்கப்படவில்லையே, என் ஜெபத்தை நீர் கேட்கலையே ஆண்டவரே என்று மன்றாடுகிற என்னுடைய மகனையும் மகள்களையும் பார்க்கிறார். இதோ உன் கவலை யாருக்கு தெரியும் என்று நீ கலங்கி நிற்கிறாயோ, ஐயோ என் வீட்டிலே இன்னும் திருமண காரியம் நடத்தப்படவில்லையே, என் மகளுக்கு நான் செய்ய வேண்டிய நன்மையான காரியம், என் மகனுக்கு நான் செய்ய வேண்டிய காரியத்தை முடிக்க முடியாது கிடக்கிறேனே என்று தவித்து நிற்கிற இதோ அந்த தந்தையை குறித்து கடவுள் கவலைப்படுகிறார், இந்த தாயை குறித்து கடவுள் கவலைப்படுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்,
இதோ உன்னுடைய கவலை அல்ல, இனிமேல் உன் ஆண்டவருடைய கவலையாய் அது மாறி போகிறது.
ஆமென்,
அவர் உனக்குரிய வழியை ஆயத்தம் செய்வார்.
ஆமென்,
உன் கால் கல்லின் மேல் மோதாதபடி பார்த்துக் கொள்வார்.
ஆமென்,
ஆண்டவர் உன்னை அன்பு செய்கிறார் மகனே, என் மகளே. ஆண்டவர் உன் அருகில் நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய தோளில் நீ சாய்ந்து இளைப்பாறுதல் பெறுவாய்.
ஆமென்,
ஆண்டவர் உன் அருகில் நிற்கிறார் மகளே, மகனே.
ஆமென்,
ஆண்டவரே, களைத்து போய் கிடக்கிற எனக்கு நீர் ஆறுதலாயிருந்திடும் என்று அவர் தோளில் சாய்ந்து கொள். அவர் பாதபடியில் விழுந்து கிடந்த பிள்ளைகளை விடுவித்தவர் இதோ இன்று முழுவதுமாக அவர் பாதபடியில் அமர்ந்திருந்த உன்னை அவர் விடுதலை செய்து ஆசீர்வதிப்பார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya.
கண்ணீரை காண்கிறவரே, கவலைகளை போக்குகின்றவரே, எங்கள் வேதனையை அறிகிறவரே, இதோ என் பிள்ளைகள் காலை முதல் மாலை வரை இதோ இந்த இடத்திலே இருந்தார்களே. அழுகையோடு விதைப்பவர்கள் பெருமகிழ்ச்சியோடு அறுவடை செய்வார்கள் என்றவரே, என் பிள்ளைகள் மகிழ்ச்சியையும் நிறைவையும் சமாதானத்தையும் அறுவடை செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம்.
ஆமென், ஆமென். ஹalleluya. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya.
வெள்ளிக்கிழமை மாலை ஜெபம். பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்துவுடையவும் நாமத்தினாலே ஆமேன்.
சிருஷ்டிகரான இஸ்பிரித்து சாந்துவே, நீர் எழுந்தருளி வந்து உம்முடையவர்களின் இருதயங்களில் குடிகொண்டிருளும். நீர் உண்டு பண்ணின இதயங்களை மேலான அனுக்கிரகத்தால் சம்பூரணமாக்கியருளும். திரு உபசாதி எனப்படுகிறவரே, மகா உன்னத சர்வேசனுடைய தத்துவமே, ஜீவ ஊருணியே, அக்கினியின் சிநேகமே, ஞான பிரகாஷ் ஞானாபிஷேகமே, ஏழு வரங்களால் இலகியவரே, பிதாவின் வலது கரத்தின்படி பிதாவினால் ஆன வார்த்தை பாடே, நாவுக்கு பலம் கொடுப்பவரே, இடைவிடாத அறத்தால் எங்கள் சரீர பலவீனங்களை தாபரித்து எங்கள் இருதயங்களில் அன்பை பொழியும் எங்கள் சத்துருவை அப்பால் அகற்றி விரைவில் எங்களுக்கு சமாதானத்தை கொடும். இவ்வகையாய் நாங்கள் உம்மை நேர் துணையாக கொண்டு சகல திண்மைகளுக்கு தப்பித்துக் கொள்வோமாக. உம்மால் நாங்கள் பிதாவை அறிந்து சுதனையும் கண்டு கொண்டு இவ்விருவரின் இஸ்பிரித்து நீர் என்று நாங்கள் எக்காலத்திலும் விசுவசிப்போமாக. பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கும் மரித்தவர்களிடத்திலிருந்து உயிர் தெழுந்தவரின் அவரது சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் சதா காலமும் சோஸ்திரமும் உண்டாக கடவது. ஆமேன். என்னை உண்டு பண்ணி காப்பாற்றி பரிபாலனம் செய்து கொண்டு வரும் சர்வேஸ்வரா, பூமியின் நீச வஸ்துவாகிய நான் உமக்கு என்ன நன்றியறிந்த சோஸ்திரம் செய்வேன்? நித்திய காலமாய் தேவரீர் என்னை நினைத்து ஒன்றுமில்லமை ஒன்றும் இல்லாமையில் இருந்து என்னை எடுத்து எனக்காக உயிரை முதலாய் விட்டு தினந்தோறும் எனக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்து வருகிறீர். வானுலகில் வாழும் சமணசுகளே, அச்சிஷ்டவர்களே, ஆண்டவரை ஸ்துதித்து அவருக்கு நன்றியறிந்த சோஸ்திரம் செய்ய எனக்கு ஒத்தாசையாக வாருங்கள். ஆ கடவுளே, நித்திய வெளிச்சத்தின் சுனையே, என் பாவங்களின் அவலட்சணத்தை மறைக்கும் இருளை அகற்றி தேவரீர் அவைகளை எம்மாத்திரம் அருவருக்கிறீரோ அம்மாத்திரம் நானும் அவைகளை அருவருக்க தயை செய்யும். ஆத்தும சோதனை செய்கிற வகையாவது சுவாமியை பற்றியது. என் கடமைகளில் பிசகினேனா? பக்தி கிருத்தியங்களில் பராக்காய் இருந்தேனா? எந்த காரியங்களையும் சுவாமிக்கு பிரியப்பட்ட மாத்திரம் செய்தேனா? ஆங்காரம் சுயபட்சத்திற்காகவும் மகிமையில் விருப்பமுற்று மனசாட்சிக்கு விரோதமாகவும் கிரியைகளை செய்தேனா? பிறரை பற்றியது பிறர் பேரில் தகாத தீர்மானங்களை செய்தேனா? பிறர் பேரில் சண்டையிட்டு நிந்தித்து கோல் குண் கோல் குண்டனி பேசி பரிகாசம் செய்தேனா? அவர்கள் கீர்த்திக்கு குறைபாடா வருந்தினேனா? அவர்களுக்கு துன்மாரிகை துன்மாதிரிகையாயிருந்தேனா?
சிநேகத்திற் பிஸ் சிநேகத்திற் பிசங்கினேனா? பெரியோருக்கு மரியாதை செய்யாதிருந்தேனா? காயக்காரம் பொறாமை ஆவலாதி கொண்டு நீதியில் பிசங்கினேனா? தன்னை பற்றியது பெருமை சிலாக்கியம் கொண்டேனா? மனிதர்களுக்கு பயந்து என் கிரியைகளை தகாத விதமாய் செய்தேனா? விட்டுவிட்டேனா? அது எந்த கிரியை? நினைப்புகளிலேயும் ஆசைகளிலேயும் சொற்களிலேயும் கிரியைகளிலேயும் இருதய பரிசுத்த தனத்திற்கு விரோதம் செய்தேனா? அது எந்த இடம்? எந்த மனிதரோடு? பொறுமையற்று கோபம் கொண்டேனா? இத்திரியங்களுக்கு தகாத சந்தோஷம் வருத்தி ஒருப்பு உபவாசத்தில் தவறினேனா? செய்ய வேண்டிய கடமைகளை சரியாய் அந்தந்த காலத்தில் சுறுசுறுப்போடு செய்தேனா? இவை முதலிய குற்றங்கள் தட்டுப்பட்டால் அவைகளை நன்றாய் சிந்தித்து பின்வரும் நாளில் அவைகளில் இருந்து தன்னை திருத்திக் கொள்ள தீர்மானித்து கொண்டு உத்தம மனஸ்தாப மந்திரம் சொல்லி தேவனிடத்தில் பொருத்தல் கேட்கிறது. ஆ சுவாமி, இதோ வெட்கத்தினால் மூடப்பட்டவனாயிருக்கிறேன். நான் என் பாவங்களுக்கு மனஸ்தாபப்பட்டு அவைகளை அருவருத்துவிட்டு அவைகளுக்காக மகா தாழ்ச்சி மனஸ்தாபத்தோடு தேவரீரிடத்தில் பொறுத்தல் கேட்கிறேன். என் துஷ்டத்தனமும் நன்றி கெட்டத்தனமும் பெரிதே. இப்போது நான் அந்த பாவங்களை விட்டுவிட்டேன். அவைகளை கட்டிக்கொள்ளும் சமயங்களையும் விட்டகலுவேன். சகல நன்மைகளின் ஊருணியாகிய உமக்கு அப்பிரியப்பட எனக்கு நேரிட்டதே கொடுமை. உம்மையன்றி இகத்திலும் பரத்திலும் யார் எனக்கு உதவி? உம்மை பகைத்து கொள்ள எனக்கு எப்படி மனம் வந்தது? ஆ, நான் மெய்யாகவே பொல்லாதவன். இனி உமது பாதத்தை விட்டு அகல எனக்கு மனதில்லை சுவாமி. உமது பெரும் தயாளத்தின்படி என்னை காப்பாற்றி ரட்சித்தருளும் சுவாமி. ஓ ஆண்டவரே, தேவரீருடைய சொல்ல முடியாத இரக்கம் நிறைந்த திருக்கரத்தில் என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் பக்தியையும் வார்த்தைகளையும் எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் விசுவாசத்தையும் சம்பாஷணையையும் என் ஜீவனின் துவக்கத்தையும் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் தேவரீருடைய நடு தீர்வையையும் சகல மோட்சவாசிகளான அச்சிஷ்டர்களோடும் சகல சமணசுகளோடும் இளைப்பாறுதலையும் உயிர்த்தெழுந்து வருதலையும் முழு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிறேன். ஓ என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துநாதரே, நான் இது பரியந்தம் உமக்கு செய்து வந்தது ஒன்றுமில்லையே. பூரண கருத்தோடு இன்று நான் ஆரம்பித்து இருக்கும் நற்காரியத்தில் மன ஊக்கமில்லாமல் என் மரண நாள் பரியந்தம் அதை செய்து வரவும் உமது சித்தத்திற்கேற்ப உத்தம திருப்பணிகளை முடித்து வரவும் செய்தருளும். ஆமேன்.
பிரார்த்திக்க கடவோம். கருணை சமுத்திரமாகிய திவ்ய இயேசுவே, தேவரீர் அடியோர்களுக்காக பட்ட கணக்கில்லாத கொடூர கஸ்து நிர்பந்த வேதனைகளுக்கும் மோட்ச ராஜ்யத்தில் சுதந்தரித்து கொண்ட அளவில்லாத பேரின்ப மகிமை வல்லபத்திற்கும் உம்முடைய நேச திருமாதாவை பங்காளியாக்க திருவுளமானீரே சுவாமி. தேவரீர் உம்முடைய திருப்பாடுகளையும் நேச மாதாவின் வியாகுலத்தையும் பார்த்து உமது திரு இரத்தத்தின் புண்ணிய பேர்களுக்கு அடியோர்களை பங்காளிகளாக்கி உமது பேரின்ப ராஜ்யத்தின் ஆனந்த மகிமைக்கு எங்களை பாத்திரவான்களாக்க செய்தருளும். ஆமென்.
மாண்புயர் மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன்
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்புமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர்.
உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவதேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திருநாணம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி.